ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாம் என்ன சேரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோன்னா, நைரா காட்டனோட ஸ்பெஷல் ப்ராடக்ட்டுங்க. கோவை காட்டன் சேரீ தான் பார்த்துட்ருக்கோம். அதுலேயும் சீப் அண்ட் பெஸ்ட்டாக ரொம்ப ரிச்சாக சேரீ கொடுத்துருக்கோங்க. இந்த சாரியோட ரேட் என்னங்கிறத இந்த வீடியோக்குள்ளேயே சொல்லியிருக்கோம் பாருங்கள். இந்த சேரீயில் பார்த்தீங்கன்னா எல்லா சேரீலையுமே பார்டர், முந்தி, ப்ளவுஸ் மூணுமே ஒரே மாதிரி வந்துருங்க. இதில் இருக்கிற புட்டா டிசைன் மட்டும் மாறி வரும். இதில் வந்து புட்டாக்கு மட்டும் பிரிண்டிங் டிசைன் கொடுத்துருக்கோங்க. ரிச்சாக வேணும், பட்ஜெட் கம்மியாக வேணும்னு கேட்குறவங்களுக்காகவே இந்த மாதிரி பிரிண்டிங் டிசைனில் புட்டா கொடுத்துருக்கோம். இதில் ஒவ்வொரு சேரீலையுமே புட்டா டிசைன் வேரி ஆகுங்க. இதுதாங்க முந்தி. முந்திக்கு மேட்ச் பண்ணி ப்ளவுஸும் கொடுத்துருக்கோங்க. முந்தியில் என்ன கலர் வருதோ அதே கலரை மேட்ச் பண்ணி ப்ளவுஸில் ஸ்ட்ரைப் லைன் கொடுத்துருக்கோம். பிளைன் ப்ளவுஸ் வராதுங்க, ப்ளவுஸில் டிசைனோட வருங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான டிசைனுங்க, அதுவும் ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில். இந்த சாரீஸ் எல்லாமே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி காட்டனில் எங்கள் சொந்த தறியிலேயே நெசவு பண்ணி சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோங்க. அதனால கடை வச்சிருக்கிறவங்க, வீட்டில் வச்சு சேல்ஸ் பண்ணுறவங்க, இல்லை வீட்டில் இருந்து ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க யாராக இருந்தாலும் எங்ககிட்ட எடுத்து சேல்ஸ் பண்ணி நல்லா லாபம் பார்க்கலாங்க. இது ஃபர்ஸ்ட் அண்டு ஃபைன் குவாலிட்டிங்க. நீங்கள் எந்த லேபில் வேணாலும் கொண்டு போய் கொடுத்து டெஸ்ட் பண்ணியும் பார்த்துக்கலாங்க. இதில் நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்கிறதுனால இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு அதில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. இந்த ஸ்க்ரீனில் தெரியிற எங்களோட 3 நம்பருமே வாட்ஸ்அப் நம்பர் தாங்க. அதில் ஏதாவது ஒரு நம்பருக்கு அனுப்பி இந்த புடவையை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. சிங்கிள் சாரீ கொரியர் அவைலபிள் இருக்குங்க. நீங்கள் இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரிங்க, ஒரு புடவை வேணும்னாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்பி இந்த புடவையை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதுதாங்க இந்த சாரியில் வர ப்ளவுஸுங்க. இப்போ பாருங்க, நம்ம பார்த்துட்டு இருக்கிற saree colour baby pink colour சாரீங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் ஸ்ட்ரைப் லைன்லாம் முந்தி கொடுத்துருக்கோங்க. அதே மாதிரி ஸ்ட்ரைப் லைன்லேயே ப்ளவுஸும் வந்துருங்க. இதெல்லாமே ரொம்ப லைட் வெயிட்டான ரொம்ப சாஃப்டான மெட்டீரியலுங்க. உடுத்திருக்கிற ஃபீலே இருக்காது. இது மெயின்டெனன்ஸும் அப்படிதாங்க, ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸ்ங்க. வீட்லேயே மைல்டாக ஷாம்பு வாஷ் பண்ணாலே போதுங்க. ஸ்டிஃபாக வேணும்னு நினச்சா மட்டும் 2 வாஷ்க்கு ஒரு தடவை ஸ்டார்ச் போட்டு அயன் பண்ணி கட்டினீங்கன்னா அப்படியே புதுசு மாதிரியே இருக்குங்க. இதெல்லாம் ஆஃபீஸ் வேர் யூஸ்க்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ பாருங்க, டார்க் டசர் கலர் சாரீங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் முந்தி, ப்ளவுஸ், பார்டர் மூணுமே வந்துருதுங்க. டார்க் நேவி ப்ளூ கலரில் புட்டா கொடுத்துருக்கோங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் அழகான டிசைன், பிரைட்டான கலர்ஸ் எல்லாமே பார்க்கலாம். இது எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே இருக்கும். உங்களுக்கு இந்த சாரியில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேட்கலாம். Thank you, thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.